வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில பல வலிகள் வேதனைகளை கடந்துதான் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நோக்கிட்டு இருக்கோம். நமக்கு பல அவமானங்கள் வந்தாலும் வலிகள் வந்தாலும் இந்த உலகமே நம்மளை வெறுத்தாலும் நமக்கு கை கொடுத்து என் பிள்ளைக்கு நான் இருக்கேன், இந்த உலகம் வெறுத்தாலும் நான் வெறுக்க மாட்டேன், இந்த உலகம் வேண்டாம்னு சொன்னாலும் என் பிள்ளை எனக்கு வேண்டும் சொல்லக்கூடிய ஒரே உறவு தாய் உறவு. அப்படிப்பட்ட ஒரு தாய் பாசத்தை தேடி அலையக்கூடிய ஒரு ஆத்மாவை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மீண்டும் வருகிறாள் தாய் பாசத்தை தேடி ஆனந்தி. ஆனந்தியுடைய வாழ்வுல தாய் தான் உலகமா இருந்துச்சு. ஆனந்தியோட உலகமே தாயாக இருந்துச்சு. ஆனந்தியோட இறப்புக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தந்தை. அவங்களுடைய தந்தை குடித்துவிட்டு தாயை அடித்ததால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இறந்த ஆனந்தி. இந்த ஒரு இறப்பால் அவங்க குடும்பமே சமைத்ததுன்னு தான் சொல்லணும். ஆனந்தி வந்து தற்கொலை பண்ணி இறந்துக்கிறாங்க. தன் தாயை துன்புறுத்துவதை பார்க்க முடியாமல் ஆனந்தி தவிக்கிறாங்க. ஆனந்திக்கு 2 சகோதரிகள் இருக்காங்க. ஆனந்தி வீட்டுக்கு மூத்த பெண். ஆனந்திக்கு வயது 18. ஆனந்தியோட இறப்புக்கு பின்பு அந்த குடும்பத்துல நிறைய விஷயங்கள் நடக்குது. அவங்க தந்தைக்கு நிறைய மர்மமான அமானுஷங்கள் நடக்குது. அவங்க தந்தை தாயை அடிக்க முடியாமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆத்மாவாக ஆனந்தி உருமாறுறாங்க. இதனால் ஆச்சரியம் அடைந்த தாய், ஒரு அதிர்ச்சி அடைந்த தாய் தன்னுடைய குழந்தையை தேடி பயணிக்கிறாங்க. தன்னுடைய குழந்தையோட ஆத்மா எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆவல்ல தாய் துடிக்கிறாங்க. வாங்க, அந்த தாய் பாசத்தை ஆனந்தி எப்படி விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த ஆத்மாவிடமே கேட்போம். மீண்டும் வருகிறார் ஆனந்தி தாய் பாசத்தை தேடி. பேச வார்த்தை இல்லாமல் இந்த நிகழ்வுக்குள்ள போலாம். உங்களுக்கு இந்த நிகழ்வு முக்கியமான நிகழ்வா தோன்றினால், இந்த நிகழ்வு வாழ்வுல நீங்களும் ஒரு தாயாக இருந்தால், ஒரு தந்தையாக இருந்தால் கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் வணக்கம் ஆனந்தி. ஹாய் வணக்கம் ஆனந்தி சேகர். ஹாய் வணக்கம் ஆனந்தி சேகர். ஆனந்தி சேகர் அவர்களுடைய ஆத்மா இங்கே இருக்கா? சொல்லுங்க ஆனந்தி, உங்களுடைய ஆத்மா இப்ப எங்க இருக்கு? ஆனந்தி, நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? ஆனந்தியோட பதிலுக்காக காத்து கொண்டிருப்பது ஆனந்தியின் தாய். சொல்லுங்க ஆனந்தி, நீங்க எதற்காக அவசரமாக இந்த முடிவு எடுத்தீங்க? உங்கள் தாயை பிரிய உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? நீங்கள் இல்லாமல் உங்கள் தாய் தவித்து போவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா ஆனந்தி? நீங்கள் இல்லாம ஆனந்தி, இந்த உலகில் இருக்கக்கூடிய தந்தை, அதாவது உங்கள் தந்தை போல் இருக்கக்கூடிய தந்தைகளுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன ஆனந்தி? நீங்க சொல்லக்கூடிய பிளீஸ் ஆனந்தி, இந்த மாதிரி தந்தைகளுக்கு நீங்க என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க ஆனந்தி? காத்து கொண்டிருப்பது உங்கள் ஆனந்தி. உங்களுடைய தாய்க்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கும் ஆனந்தி? உங்களுடைய அன்பு தாய்க்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கும் ஆனந்தி? ஏன்னா தாய் பாசத்துல உங்களை அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு அந்த ஊரே சொல்றாங்க. நீங்க உங்க தாய்க்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன ஆனந்தி? நீங்க உங்க தாய்க்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன ஆனந்தி? நீங்க பேச தாய் உள்ளம் மகளை தேடுது, மகள் உள்ளம் தாயை தேடுது. இப்படி ரெண்டு உள்ளங்களும் தேடிக்கிட்டு இருக்க உறவு இணையுமா? அது இணைய சாத்தியமில்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு நாள் இணையும் அப்படிங்கிற நம்பிக்கையில உங்க தாய் பயணிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் தாயோடைய வேதனை இன்னமும் தீரல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். உங்களுடைய தாய்க்கும் உங்களுடைய சகோதரிகளுக்கும் நீங்க கூறக்கூடிய அறிவுரை என்ன? இவங்களை நீங்க எப்படி பாதுகாக்க போறீங்க? உங்களுடைய தாய்க்கும் உங்களுடைய சகோதரிகளுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க மீரா? உங்களுடைய இறப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்று வரை உணவு கூட இல்லாமல் தவிக்கும் அந்த குழந்தைகளுக்கும் தாய்க்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன சொல்ல விரும்புறீங்க மீரா? உங்கள் தாய்க்கு இன்னும் 2 பிள்ளைகள் இருந்தாலும் நீங்க ஒரு முக்கியமான பிள்ளையா இருந்திருக்கீங்க.
உங்க தாய்க்கு நீங்க வேணும்னு ஆசைப்படுறாங்க, உங்க தாய் கூடயே நீங்க பயணிப்பீங்களா? உங்க தாய் நீங்க வேணும்னு ஆசைப்படுறாங்க, உங்க தாய் கூடவே பயணிப்பீங்களா? ஆனந்தி, நீங்க உங்க தாய் கூடவே பயணிப்பீங்களா? ஆனந்தி, உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம உலகத்துல இருக்கக்கூடிய கழுகை நீங்க சந்திச்சீங்களா? ஆனந்தி, ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம உலக தற்கொலை செய்து கொள்ளும் ஆத்மாவிற்கு ஆத்ம உலகத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன ஆனந்தி? தற்கொலை செய்து கொள்ளும் ஆத்மாக்களுக்கு, துரு ஆத்மாக்களுக்கு ஆத்ம உலகத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன ஆனந்தி? தற்கொலை செய்து கொள்ளும் ஆத்மாக்களுக்கு ஆத்ம உலகத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை என்ன ஆனந்தி? எந்த ஒரு விஷயத்திற்கும் தற்கொலை தீர்வல்ல. எந்த ஒரு விஷயத்திற்கும் தற்கொலை தீர்வல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் தற்கொலையால் தடுக்க முடியாது அப்படிங்கிறத உணர்ந்தீங்களா ஆனந்தி? Thank you Anandhi. எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த ஒரு முடிவு தீர்வல்ல அப்படிங்கிறத உங்கள் மூலமா உணர்த்தீங்க. Thank you so much Anandhi. நீங்கள் இப்போ செய்யக்கூடிய விஷயம் ஆத்ம உலகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுடன் பகிர்ந்துக்குங்க. நிறைய விஷயங்கள் சொல்லுங்க ஆத்ம உலகத்தை பற்றி. நாங்களும் ஆத்ம உலகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் ஆனந்தி. நீங்கள் ஆத்ம உலகத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் எங்களுடன் பகிர்ந்துக்குங்க.
Thank you so much Anandhi. விடை பெறுகிறோம், விடை தாருங்கள். Thank you so much Anandhi. நிறைய விஷயங்கள் உங்களுடன் பகிர்ந்துக்கிட்டோம். தாய் பாசம் உலகத்தில் முக்கியமான பாசம். இந்த உலகமே ஒரு குழந்தையை வெறுத்தாலும் தாய் வெறுக்க மாட்டாள் அப்படிங்கிறது ஒரு உன்னதமான உறவாக தாய் உறவு இந்த உலகில் வாழ்ந்துட்டு இருக்கு. இங்கே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த வீடியோவை காணிக்கையாக நான் கொடுக்குறேன். Thank you so much. அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த ஒரு வீடியோ அற்புத தருணமாக அமையட்டும். என்னுடைய சார்பாகவும் ஆனந்தியோட சார்பாகவும் இந்த வீடியோ நல்லதொரு வீடியோவா உங்களுக்கும் இந்த தாய் பாசத்தை காணிக்கையாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். இந்த நிகழ்வை முழுக்க முழுக்க நீங்கள் நம்பணும். இது நம்பிக்கைக்குரிய விஷயம். நீங்கள் நம்பி ஆகணும். எந்த இடத்திலும் கட்டாயம் கிடையாது. யார் மீதும் மூட நம்பிக்கை நினைக்கும் நிகழ்வு இது கிடையாது. எல்லாரிடமும் தன்னம்பிக்கை விதைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம். Thank you, bye.
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதண்ணா.